வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமண வரவேற்பு விழா செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த MPD bus அதிபர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறுபான்மை பிரிவு ஒருங்கிணைப்பாளருமான திரு MPD அசேன் அவர்களின் மகன் ஹரீஷ் ஷெரீப் அவருடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சோளிங்கர் பாரதி பஸ் உரிமையாளரும் எம்எல்ஏவுமான திரு AM Munirathinam அவர்கள் மணமக்களை மனதார வாழ்த்தினார். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சி பஞ்சாட்சரம், நகர தலைவர் பியாரேஜான், மண்டல பொறுப்பாளர் திரு குலாம் மொய்தீன், காங்கிரஸ் கட்சியின் மாநில மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். மற்றும் திமுக மாவட்ட அவைத்தலைவர் திரு AK Sundaramurthy, மாவட்ட பொருளாளர் திரு AV சாரதி, AIADMK முன்னாள் MLA VKR Srinivasan, நகர செயலாளர் AIADMK ஆற்காடு நகர செயலாளர் திரு ஜிம் சங்கர், மமக கட்சியின் மாவட்ட செயலாளர் திரு இம்ரான், ராணிப்பேட்டை நகர மன்ற துணைத் தலைவர் திரு ரமேஷ் கர்ணா மற்றும் பல்வேறு கட்சியின் பிரமுகர்கள், பஸ் உரிமையாளர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். வாழ்த்த வந்த அனைவரையும் MPD bus உரிமையாளர்கள் திரு SY Ahmed Sharif அவர்களும் திரு SY Anwar Sharif அவர்களும் அனைவருக்கும் சிறப்புகள் செய்து பின்பு நன்றி தெரிவித்து வருகை புரிந்த அனைவர்களுக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு அவர்களுக்கு விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். இந்த திருமண விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் மனதார நன்றிகளும் தெரிவித்துக் கொள்ளப்பட்டன. செய்திக்காக ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் MPD bus உரிமையாளர் அவருடைய இல்ல திருமண வரவேற்பு விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன். திருமண வரவேற்பு விழா செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த MPD bus அதிபர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறுபான்மை பிரிவு ஒருங்கிணைப்பாளருமான திரு MPD அசேன் அவர்களின் மகன் ஹரீஷ் ஷெரீப் அவருடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சோளிங்கர் பாரதி பஸ் உரிமையாளரும் எம்எல்ஏவுமான திரு. ஏ.எம். முனிரத்தினம் அவர்கள் மணமக்களை மனதார வாழ்த்தினார். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சி. பஞ்சாட்சரம், நகர தலைவர் பியாரேஜான், மண்டல பொறுப்பாளர் திரு. குலாம் மொய்தீன், காங்கிரஸ் கட்சியின் மாநில, மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். மற்றும் திமுக மாவட்ட அவைத்தலைவர் திரு. ஏ.கே. சுந்தரமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் திரு. ஏ.வி. சாரதி, அதிமுக முன்னாள் எம்எல்ஏ VKR Srinivasan, நகர செயலாளர் அதிமுக ஆற்காடு நகர செயலாளர் திரு. ஜிம் சங்கர், மமக கட்சியின் மாவட்ட செயலாளர் திரு. இம்ரான், ராணிப்பேட்டை நகர மன்ற துணைத் தலைவர் திரு. ரமேஷ் கர்ணா மற்றும் பல்வேறு கட்சியின் பிரமுகர்கள், பஸ் உரிமையாளர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். வாழ்த்த வந்த அனைவரையும் எம்பிடி பஸ் உரிமையாளர்கள் திரு. எஸ்.ஒய். அகமது ஷெரீப் அவர்களும் திரு. எஸ்.ஒய். அன்வர் ஷெரீப் அவர்களும் அனைவருக்கும் சிறப்புகள் செய்து பின்பு நன்றி தெரிவித்து வருகை புரிந்த அனைவர்களுக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு அவர்களுக்கு விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். இந்த திருமண விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் மனதார நன்றிகளும் தெரிவித்துக் கொள்ளப்பட்டன. செய்திக்காக ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் எம்பிடி பஸ் உரிமையாளர் அவருடைய இல்ல திருமண வரவேற்பு விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.